விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கை, எதிர்பாலினத்தவர்களால் வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் அவர்களாலேயே செலவுகளும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. சனி 5ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். அதனால் சில அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். இன்ஃபேக்ட் வேலை மாற்றத்தை விட பதவி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இத்தனை நாளாக உங்களை வந்து ஒரு என்ட்ரி லெவலில் வச்சுருப்பாங்க. இப்போ திடீர்னு உங்களுக்கு பொறுப்புகள் கூடும். அப்படி இல்லை நீங்கள் மேனேஜராக இருக்கீங்கன்னா ஜென்ரல் மேனேஜர் இல்லாட்டி டைரக்டர் லெவலுக்கு உங்களை ஒசத்துறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ இதெல்லாமே நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானாதிபதியான சூரியன் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல இருக்கார். இதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தந்தை இல்லாதவர்களுக்கு பிரச்சனை இல்லை, தந்தை இருப்பவர்களுக்கு தான் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு மாதம் முழுவதும் சுப செலவையும், அதாவது வரம்பு மீறி செலவு பண்ண வைப்பார். உங்களுக்கு மாதமான ஒரு 50,000 ரூபா சேலரி அப்படின்னா 10,000 ரூபா உங்களால் டொனேஷன் ஏதாவது செலவு பண்ணலாம். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டொனேஷன், இந்த மாதிரி செலவுகளே, அந்த மொய் எழுதுறதே வந்து 20,000 ரூபா பக்கத்தில் போகும். 30,000 ரூபாயில் எப்படி குடும்பம் நடத்துறதுன்னா அதுக்கேற்ற மாதிரி வருமானத்தையும் கொடுப்பார். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலுமே ஏன்னா உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை, இதில் விரயஸ்தானாதிபதியான சுக்கிரன் வந்து 9 மற்றும் 10, 8 மற்றும் 9ஆம் இடங்களில் ட்ராவல் பண்ண போகிறாரு. இதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். தந்தை வழியில் பண உதவிகள் கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால சற்று முன்கோபமான வார்த்தைகளை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்தில் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ், அம்மா கூட சண்டை, அப்பா கூட சண்டை, அண்ணன் கூட சண்டை, கூட பிறந்தவங்க பங்காளி சண்டை, உறவுகளுக்குள்ள பெரியப்பா பையன் கூட சண்டைன்னு ஏகப்பட்ட சண்டைகள் இருக்குது. கூட ஒர்க் பண்ணுறவங்களும் உங்களுக்கு தேவையில்லாமல் சில குழப்பங்களை ஏற்படுத்திட்டு இருப்பாங்க. அதனால் அவங்க சொல் பேச்சையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள், அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12ஆம் தேதி, 12ஆம் தேதி காலை 6 மணி வரை. அதன் பிறகு 14, 15, 14ஆம் தேதி காலை 9 மணி முதல் 15, 16, 17, 18ஆம் தேதி மத்தியானம் 2 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் 23, 24, 25, 26, 27ஆம் தேதி இரவு 7 மணி வரை, அதன் பிறகு 30ஆம் தேதி காலை 7 மணி முதல் 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். உங்களுக்கு மன தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள், அதாவது வார்த்தைகளினால் மன தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் ஆகஸ்ட் 18ஆம் தேதி மதியம் 2:40 முதல் ஆகஸ்ட் 20ஆம் தேதி மாலை 6:35 வரை சந்திராஷ்டம நாட்கள். அன்னைக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கும். ஆக்சுவலாக அது வந்து பலத்தை கொடுக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்த சந்திரன் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் குடும்பஸ்தானத்தை. வார்த்தைகள் பலத்தை கொடுத்தாலும் வீட்டில் எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால கவனமாக பேசுங்க. வார்த்தை பலமாக இருந்தால் நீங்களே குடும்பத்தில் எதிரியை உருவாக்குறீங்கன்னு அர்த்தம். ஆனால் நல்ல விஷயம் என்னன்னா வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இந்த மாதம் முழுவதுமே, இந்த மாதம் முழுவதும் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பணக்கஷ்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய ராசிகளில் முதல் ராசியாக இருக்கிறது விருச்சிக ராசி தான். அதுக்கு அப்புறமா தான் ரிஷபராசியே வரும். அதனால் நீங்கள் வந்து பணத்துக்கு கஷ்டப்பட மாட்டீங்க, வருமானத்துக்கு கஷ்டப்பட மாட்டீங்க. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் பதவிக்காக போட்டி நடக்கும். நானா நீயா அப்படிங்கிற அந்த வைராக்கியத்தில் நீங்கள் போட்டி போடுவீங்க. படிக்கின்ற குழந்தைகள் உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் போட்டி போடுவீங்க. உங்களுடைய கூட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கூட போட்டி, நான் ஃபஸ்ட்டாக நீ ஃபஸ்ட்டான்ட்டு. ஆனால் அந்த போட்டி ஆரோக்கியமானதாக இருக்கணும், பொறாமையில் இருக்கக்கூடாது. அவன் படிச்சுட்டானே அவனை நான் வந்து எப்படியாவது ஜெயிக்கணும்னு இருக்கணுமே தவிர அவனை எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படின்னு இருக்கிற. ஜெயிக்கிறது வேற, தோக்கடிக்கிறது வேற. ஜெயிக்கிறதுனா நீங்கள் படித்து மேலே வர்றது, தோக்கடிக்கிறதுனா அவனை படிக்காமல் தடுக்கிறது. ஸோ படிக்காமல் தடுக்க விடாமல் அப்படி தடுக்காமல் நீங்கள் படித்து ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், தன லாபம் அதிகரிக்கும், சுய முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பாக இந்த ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்கள், நீங்கள் டியூஷன் சென்டர் நடத்துகிறவங்க, இல்லை கிளாஸ் எடுக்கிறவங்க, இல்லை நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுடைய பதவி கௌரவம் பாதுகாக்கப்படுவதற்கு நீங்கள் பெருமுயற்சி எடுத்து செயல்படுவீர்கள். ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா 5ஆம் இடத்துல சனி இருக்கார். இந்த 5ஆம் இடத்துல சனி போகிறதுனால உங்களுக்கு அலைச்சலை கொடுப்பார். ஏன்னா ஆக்சுவலாக 5ஆம் இடத்துல சனி இருந்தால் உங்களுக்கு வருமானத்தை குறைக்கணும், ஏன்னா 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால. ஆனால் அவர் வக்கரகதியில் செவ்வாயால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினால உங்கள் வார்த்தையை கொண்டு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், யார் உங்களை தப்பாக பேசினாங்களோ, யார் உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்களோ, யார் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தகுதி இல்லை, நீங்கள் வேலை செய்கிறதுக்கு கூட தகுதி இல்லைன்னு சொல்கிறாங்களோ அவர்களை வெல்லும் ஆற்றல் ஏற்படும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, 7ஆம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால வாழ்க்கை துணை சார்ந்த ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க உங்களுடைய மனைவிக்கோ கணவருக்கோ ஆரோக்கியத்தில் தலைப்பகுதியில், கழுத்து பகுதி, நெஞ்சு பகுதியில் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அடி மேல் வயிற்று பகுதியில் பிரச்சனை வரத்துக்கு, அதாவது வயிற்றுக்கு கீழே தொப்புள் ஏரியாவில் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பில்டர்ஸ், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், டிராக்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி விவசாயம் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். அதனால் உங்களுக்கு விபரீத யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சூரியன் மாத பிற்பகுதியில் 16ஆம் தேதிக்கு மேலே தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகும்பொழுது அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைத்து உங்களுடைய தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாற்று நடுறதுக்கு, இந்த விதை விதைக்கிறதுக்கெல்லாம் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா அரசாங்க உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியிலும் உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். என்னோட இந்த இடத்த விற்கவே முடியல சார், இந்த இடம் எங்கள் அப்பா காலத்துலேருந்து வச்சுட்டு இருக்கேன், விற்க முடியல, இல்லை நான் வாங்கினேன், இல்லை எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு, இப்போ வாங்கி ஒரு 2 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, அதை விற்றாதான் எனக்கு பணம் வரும், எனக்கு அதனால் லாபம் இல்லைன்ட்டு நினச்சி விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சூரியன் தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிற ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு மேலே அதை விற்கும் யோகம் ஏற்படும். அதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம் பாதுகாக்கப்படுவதற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதே சமயம் உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். அதுவும் நல்லதுக்கு தான், அதனால் கெடுதல் கிடையாது. இந்த ராசியில பிறந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு மாத பிற்பகுதி சூரியன் சாதகமாக இருக்காரு. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. இந்த விருச்சிக ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்கள் திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், ஒரு தடை வரும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது கிணத்துல வந்து தவளை ஏறிச்சுன்னா 4 தவளை பிடிச்சி இழுக்கும் அப்படின்ட்டு. அது மாதிரி உங்களுக்கு கூட இருக்கிறவங்களே இழுத்துட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அந்த விருச்சிக ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். தினமும் காலையில் விநாயகருக்கு அருகம்பில் மாலை சாற்றி வழிபடுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அவருக்கு 12 தோற்பீகரணம், ஆண்களாக இருந்தால் மட்டுமே 12 தோற்பீகரணம் போட வேண்டும். பெண்கள் தோற்பீகரணம் போடக்கூடாது. பெண்கள் தோற்பீகரணம் போட்டால் அவங்களுக்கு மாதாந்திர பிரச்சனை வரும். அதனால தான் வேணாங்கிறேன். இதுக்கு சயின்டிஃபிக் ரீசனே இருக்குது.
ஆண்கள் விநாயகருக்கு தோற்பீகரணம் போட்டு உங்களுடைய காரியத்தை துவக்கினால் தடைகள் விலகி வெற்றிகள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.